அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமரப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
மகர ராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, தொழில் சார்ந்த விஷயத்தில் மேலும் மேலும் பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்ளலாம். சூரிய பகவான் மார்ச் பதினான்காம் தேதி முதல் மீன ராசியில பெயர்ச்சியாக்கி அடுத்த ஒரு மாத காலம் சஞ்சரிக்கவும் போறாருங்க. அது மட்டும் இல்லாமல் மீன ராசியில பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் கிரகங்களோடு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சந்திரன் சனி பெயர்ச்சியால் ஆறு கிரகங்களினுடைய சேர்க்கையும் நடக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் மீன ராசியில சூரியன் மற்றும் சனியினுடைய சேர்க்கை நடைபெறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறவுல விரிசல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி ஒரு விதமான தொய்வு நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து பல விதத்தில் வந்து பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. இந்த காலத்தில் ஒரு விதமான பதட்டம் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அசுப கிரகங்களினுடைய காரணமாக அசுப பலன்களை அதிக அளவில் நீங்கள் பல விதத்தில் எதிர்கொள்வீங்க. உங்களினுடைய செல்வாக்கு சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். காதலில் பல பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்க பெறுங்க. அதிலும் தங்களுக்கு இந்த காலம் சற்று கடினமான சூழலால் வாழ்க்கையில் விரக்தி ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மன அழுத்தமும் தொழில் தொடர்பான விஷயங்களில் சரியான முடிவு எடுக்க முடியாமலும் புலம்புவீங்க. அதிலும் அறுபது வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வயிறு வலி, செரிமான பிரச்சனை அப்படின்னு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு நிதி சார்ந்த சிக்கல்கள் அதிகளவில் ஏற்படும். மனைவியுடன் இணக்கமற்ற சூழல் இருக்க செய்யும். வேலையில் பல தடைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் உங்களுடைய செயல்களில் நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எந்தவித செயல்கள்லையுமே நிதானம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்காது. பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்காதுங்க.
வணிகத்தில் நிதி இழப்புகளை அதிக அளவில் நீங்கள் சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல் இருக்கும். கடந்த சில ஆண்டுகளாக நீங்கள் செய்த முதலீடு மூலமாக லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே சமயம் உங்களுக்கு செலவு அதிகரிக்கிறதும் நிதி தொடர்பான சாதகமற்ற சூழலும் இருக்கத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. தொழில் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி செயல்படவும் குடும்பத்தில் கடினமான சூழ்நிலையும் உருவாக செய்யும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு எதிர்மறையான பலன்களை பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிதிநிலை சாதகமாக இருக்காது. வியாபாரம் தொடர்பாக பல கடுமையான சூழலை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகன பயன்பாட்டில் நிதானமும் கவனமும் ரொம்ப முக்கியங்க. பணியிடத்தில் சக ஊழியர்களினுடைய ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். அதனால் வேலையில் பார்த்தீங்கன்னா தடை தாமதம் ஏற்படும். குடும்பத்தில் கடினமான சூழல் இருக்கத்தான் செய்யும். சண்டை சச்சரவு இருக்குங்க. வணிகம் தொடர்பான திட்டங்களில் தோல்வியும் ஏற்படலாம். திருமண முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க காத்திருக்க வேண்டிய சூழலும் இருக்கும். நிதிநிலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு சவாலானதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய இரண்டு மாத காலத்திற்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் தங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் கவனத்தோடும் உஷாரா உஷாராகவும் வந்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமானது. இதற்கு ஏற்றவாறு தங்களை நீங்கள் தயார்படுத்தி கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேற்றுமொழி மனிதர்களால் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. வாகனத்தில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. நரம்பு மண்டலம், படபடப்பு போன்றவற்றில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி விலகிறதுனால தொட்டது துலங்க ஆரம்பிக்கும். குடும்பத்தினருடன் இருந்து வந்த மனத்தாங்கல்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும். குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்யறது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்க. அதே மாதிரி ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஒரு சிலருக்கு உருவாகலாம். வார்த்தைகளை கடினமாக பிரயோகிக்கப்படுத்தக்கூடாதுங்க. பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். மேல் அதிகாரிகளுக்கு மரியாதை கொடுத்து நடக்க வேண்டியதும் அவசியமாகிறது. சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட டென்ஷன் ஆக கூடாதுங்க. மனதை ஒருநிலைப்படுத்துங்க. அதற்கு தினமும் பத்து நிமிடம் ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளையும் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்லதை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா மிக மிக அழகாக அம்சமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து கண்ணும் காணாமல் செல்ல வேண்டியதும் அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் தோற்றத்திலையும் சரி புத்திசாலித்தனத்திலையும் சரி உங்களை மிஞ்ச யாராலும் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு நீங்கள் உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமைய பெறுங்க. உங்களுடைய பேச்சு திறமையின் காரணமாக சில விஷயங்களை நீங்க சாதித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வந்து உடன் பணி புரிபவர்களால் சில நேரங்களில் வந்து பிரச்சனைகளும் ஏற்படலாம், சில நேரங்களில் சந்தோஷமும் உருவாகும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலம் முழுவதும் கவனக்குறைவாக எந்த ஒரு வேலையையுமே நீங்க செய்யக்கூடாது. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கிறாங்க அப்படின்னா நீங்க தான் அந்த பொறுப்புகளில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த பொறுப்பை அடுத்தவர்கள் கையில நீங்க ஒப்படைக்க கூடாது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல பெயரையும் அடுத்தவர்கள் வந்து தட்டி செல்வாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வந்து பழி பழி வந்து உங்களை உங்கள் மேலே சுமத்தப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து வரக்கூடிய பழியையும் உங்கள் மேலே போட்டு விடுவாங்க. கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதும் வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக ஓரளவுக்கு மனபாரம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றுப்புள்ளி வைத்து வே வைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து மன கஷ்டம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து உங்களுடைய சேமிப்பை வந்து அதிகப்படுத்த பாருங்கள். இல்லை சேமிப்பு இறுதி இந்த காலகட்டத்தில் வந்து எடுத்து வைப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். சேமிப்பிலையும் சில நேரங்களில் கை வைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் அப்படின்னு வரும் பொழுது சின்ன சின்ன தடைகள் தடங்கல்கள் வரத்தாங்க செய்யும். எதிர்காலத்திற்கு தேவையான யோசனைகள் உங்களுக்கு அதிகமாகவும் இருக்க பெறலாம். இருப்பினும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். இந்த காலம் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலமாகவே இருக்குங்க. அதே மாதிரி வந்து உடனடியாக மனதை வந்து கஷ்டப்படுத்தி கொள்ள வேண்டாம், தைரியத்தோடு இருக்க பாருங்க. இதையே நினைத்து கொண்டு பிரச்சனைகள் வந்தால் சோர்ந்து போயிடக்கூடாது. குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, அனைத்துமே வந்து உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அதனால கவலை கொள்ள வேண்டாங்க.
தினமும் காலையில் எழுந்து முக்கியமான வேலைகளை முடிச்சுட்டு அதற்கு பிறகு மற்ற கடமைகளை பாருங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியங்க. முதலீட்டில் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அன்றைக்கான வேலையை அன்றே முடித்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளுடன் செயல்படுங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த காலம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் வந்து நன்மைகள் தேடி வர வர வாய்ப்புகள் இருந்தாலும் கெடுதல் செய்யறவங்க தானாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந் இது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது இந்த காலத்தில். அதே மாதிரி வந்து வேலையில் இருக்கக்கூடிய எதிரிகள் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிடும். தொல்லை கொடுத்து வந்த மேனேஜர் வந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டு விடுவாங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் இடமாற்றம் வாங்கி கொள்வீங்க. ஆக மொத்தத்தில் தொல்லைகளில் இருந்து இந்த காலத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்க வாய்ப்புகள் அதிகப்படியாகவே இருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருவதற்கான நேரமாக இந்த காலம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து சொத்து பத்து உங்களுடைய பக்கம் வந்து தீர்ப்பாகும். சொத்து சுகம் வாங்குவதற்கும் யோகங்கள் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் தகுதியான வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வறுமையில் வாடி வதங்கியவர்கள் எல்லாமே வருமானத்தில் சந்தோஷமாக ரெக்கை கட்டி பறப்பதற்கான வாய்ப்பும் இருக்குங்க.